சங்கிலியன் விசேட செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனது பதவி காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் திகதிகளில் ஐக்கிய நாடுகள் பொது சபையில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்காவின் நியூயோர்க்குக்கு சென்றிருந்தார். இப்பயணத்தை முடித்து நாட்டுக்கு திரும்புவதற்கு முன்பு முன்னாள் ஜனாதிபதி தனது மனைவி மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள லண்டன் சென்றிருந்தார். இங்கிலாந்தின் ஓல்வர் ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் ஜாம் ராக்டர் லண்டனில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் மூலம் முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவரது மனைவிக்கு அதிகாரப்பூர்வமாக அழைப்பிதழ் வழங்கியிருந்தார். இருப்பினும் முன்னாள் ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட சுற்றுப்பயணத்தின் போது அரசாங்க நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறி ஒரு நபர் சமீபத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்ததற்காக போலீசார் தெரிவித்துள்ளது. அதைத் தொடர்ந்து விக்ரமசிங்கே இன்று விசாரணைக்கு அழைக்கப்பட்ட வேளையில் குற்றப்புலனாய்வு அதிகாரியினால் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவருக்கான பிணை நிராகரிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு பத்து மணி அளவில் பிணை மறுக்கப்பட்டு வெலிக்கடை சிறைச்சாலையில் தற்போது வைக்கப்பட்டுள்ளார். இது இன்றைய நாளிலே கிடைக்கப்பட்ட விசேட செய்தி. சங்கிலியன் ஊடாக எஸ் கலாதேவன்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இந்த சங்கிலியன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.